கனிமா கிளம்பிட்டியாடா? சீக்கிரம் வா. அந்த கருவாப்பைய வர வந்து அப்புறம் கத்திக்கிட்டு கிடப்பான். சாப்பாடை கட்டி எங்க கிச்சன்ல வச்சிருக்க மாதிரி மறக்காம எடுத்துக்க எடுத்துக்க. ஒன்பது மணிக்கு காலேஜுக்கு போற அவளே கிளம்பிட்டா. எட்டரைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறவ இன்னும் தூக்கிக்கிட்டு கிடக்கா. எப்ப எழுந்து எப்ப குளிச்சுட்டு இவ எப்ப பள்ளிக்கூடம் கிளம்புறது? எட்டரை மணிக்கு பள்ளிக்கூடத்துல பெல்ல அடிக்கிறாங்க. ஆனா இவ போறது என்னவோ ஒன்பதரைக்கு தான். இவ என்னதான் பண்ற, பள்ளிக்கூடம் போறாளா இல்லையான்னு தெரியல. இன்னைக்கு இவ கூடயே போய் பாத்துட்டு வரணும். வயசே
என்னடி அத்தை காலையிலே கத்த ஆரம்பிச்சுட்ட?
வாடா வாடா, உன்னையதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு உனக்கு பிடிச்ச பொங்க தான் செஞ்சிருக்கேன், சாப்பிடுறியா?
பங்காளா? அதெல்லாம் யார் தின்னுவா? மனுஷன் தின்னுவானா? நீ ஆக்கின பொங்க சொத்தை உன் வீட்டு நாய்க்கு போடு. இன்னைக்கு நானும் கனியும் கடைக்கு போய் விதவிதமா ரகரகமா சாப்பிட போறோம்.
பணம் வச்சிருக்கியா தம்பி? வித வித விதமா ரக ரக ரகமா சாப்பிடுறதுக்கு பணம் வச்சிருக்கியாப்பா?
அதுக்குதான் என் அத்தை காரி இருக்காளே, அழகி தங்கம். அப்படியே மருமகன் பாக்கெட்ல ஒரு ஐநூறு ரூபா புது நோட்டை எடுத்து சொருவு.
இந்த இந்த சொல்லிடுறேன்.
ஏய் குடுடி அத்தை, மாமனுக்கு தெரியாம காசெல்லாம் எங்க மறைச்சு வச்சிருக்க? நீ கேட்டா கொடுக்க மாட்டேன், நானே உள்ள போய் கழுவுட பால் தேடி எடுத்துக்கிறேன்.
ஏலே ஏலே, நான் கடுவுட பாவல வச்சிருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு அப்படியே தெரியவே தெரியாது பாரு. என் வீட்டுல என் அம்மா மறைச்சு வைக்கிற அதே இடத்துலதான் நீயும் மறைச்சு வைக்க போற. அப்புறம் என்ன புதுசா? எல்லா பொம்பளைக்கும் கடுவு டப்பாவிலையும் முளவு டப்பாவிலையும் காசை மறைக்கிறது தானே வேலை. எங்க என் ஆளு கனிய?
என்னடா சொன்ன இப்ப? இப்ப என்ன சொன்ன?
எங்க ஆளை காணுமே கனியன்னு கேட்டேன்.
அப்படித்தானே கேட்டேன், என் காதுல வேற மாதிரி விழுந்துச்சு.
உன் செவிட்டுக்கு அதுக்கு எல்லா மாதிரியும் உழுவும். போ கூப்பிட அவளை சீக்கிரம், நேரம் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு அந்த ட்ரெஸ்ல? சூப்பரா இருக்குண்ணா.
சந்தனத்துல முக்கி எழுந்தாலும் காக்கா கலரு கருப்பு தான்.
அடி குந்தாணி அத்தை, நக்கலா பேசிட்டு போறியா? அடி வா, இன்னைக்கு எங்க அம்மா வந்துரும். நீ என் வீட்டுல திருட்டிட்டு வந்ததெல்லாம் என் அம்மா கிட்ட மாட்டி விடுறேன்னா இல்லையான்னு பாரு.
என்னடா என்ன பிளாக்மெயில் பண்றியா? ஏன் அம்மா கிட்ட மாட்டி விட்டா என்ன? உங்க அம்மா அப்படி துப்பாக்கி வச்சு டொய் டொய் டொய்னு சுட்டுடுமா? பெரிய இவ இவ படா. சரி பாவம் ஐநூறு ரூபாய் கேட்டி ஒரு முந்நூறு ரூபாய் கொடுக்கலான்னு பார்த்தா மாட்டி விடு உங்க அம்மா கிட்ட.
சரி சரி விடு, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். போ போ போய் பணத்தை எடுத்துட்டு வா முதல்ல.
ஆளை மூஞ்சி பாரு, சி அப்படியே ஆத்தாள மாதிரியே இருக்கான். போட்டு கொடுக்கறதுல நம்பர் ஒன்னா இருக்கான்ப்பா.
ஐயோ ஐயோ, எனக்கு வேற ஒரே வெக்க வெக்கமா வருது. நேற்று என் ஆளுகிட்ட லவையும் சொல்லிட்டேன், இன்னைக்கு அவ எடுத்து கொடுத்த சட்டையும் போட்டுட்டேன். இதை பார்த்து அவ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியலையே. அப்படியே ஜாலியா இன்னைக்கு அவளை பைக்ல உட்கார வச்சு ஊரை சுத்தி காட்டி எப்படியாவது ஓகே சொல்ல வச்சிடணும். அடியே கனி, கொஞ்சமாவது என்னைய புரிஞ்சுக்கடி, பாவண்டினா.
பொண்டாட்டியை கூப்பிட மாமியா வீட்டுக்கு போனவையன் விருந்து சோறை பார்த்துட்டு அங்கேயே இலைய விரிச்சு போட்டுக்கிட்டு உக்காந்துட்டான் போலயே. அவ்வளவு சாமானியமா வர்ற மாதிரி அவ போனா எப்படியும் இந்த லோகத்துக்கு புருஷனை பொண்டாட்டி இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டாங்க. நம்ம சத்தா கூட வருவாங்களா என்னன்னு தெரியல. பாவம் அந்த கிழவி நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாலே அந்த சிரிக்கிய போய் நாலு போடு போட்டு வாடி வீட்டுக்குன்னு கொண்ட முடிய பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றதுக்கு என்ன அஞ்சு நாள் ஆயிடும். ஏழு லோகத்தை தாண்டி எட்டாவது லோகத்திலேயே பொண்ணு கட்டியிருக்கா. இந்த பக்கத்து தெரு அங்க போன பையன் இன்னும் வர காணோம். காலையில இருந்து பச்சை தண்ணி பள்ளியில படாம உட்காந்துருக்க. அந்த சிரிக்கை இருக்கும்போது எக்கா எக்கான்னு ஆட்டுக்கிட்டு வர அளவு வீட்டுக்கு. அவ இல்லாத நேரம் ஒருத்திய காணும்.
அம்பிடுதான் அம்பிடுதான் நம்ம மவனாவது நம்மளுக்கு பாவம் பாப்பான்னு நினைச்சேன். அவனும் பொண்டாட்டி மமதை பிடிச்சுக்கிட்டு அவன் முந்தானியே தொங்கிக்கிட்டு கதையின்னு போயிட்டான். நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன்? இந்த தள்ளாத வயசுல ஒத்தையா கிடந்து எல்லா வேலையும் எடுத்து செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்து? என் புருஷ உசுரோட இருந்திருந்தா என்னையே இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கியிருப்பாரா? என் பிள்ளை ஒழுங்கா இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நேரம் வந்திருக்குமா? தப்பு தப்பு தப்பு, என் மேலதான் எல்லா தப்பு. என் பிள்ளை அங்க நான் அனுப்பிச்சிருக்கவே கூடாது. என் பிள்ளை அனுப்புனதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அவ எப்ப வந்தாலும் வந்தா போறான்னு அவளை அப்படியே விட்டு இருந்திருக்கணும். போச்சு போச்சு, நான் இப்ப யாரும் இல்லாத அனாதையா சாவ போறேன். ஐயோ, என்னால நெஞ்சு வலி தாங்க முடியல. எப்பா ரசே, விருந்துல சிரிச்சிருச்சா சாமி? மாமியார் வீட்டு விருந்து எப்படி இருந்தது? நல்லா நாற்பத்தி ரெண்டு வகையான கூட்டுகள் செஞ்சு போட்டாங்களா? பாயசம், பருப்பு பாயசம் உனக்கு ரொம்ப பிடிக்குமே. உன் பொண்டாட்டி வெள்ளத்தையும் சர்க்கரையும் அள்ளி போட்டு முந்திரிய வாரி கொட்டி மணக்க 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 கொடுத்தாளா? சாப்பிட்டது செமிக்காம ஒரு வாட்டி ஆத்தா உசுரோட இருக்காளா இல்லையான்னு பாத்துட்டு போக வந்தியா சாமி?
ஏம்மா வாய மூடுமா, என்ன நடந்ததுன்னு தெரியாம நீ ஒரு ஆளு. உன் பேச்ச கேட்டு அவளை கூப்பிட போன பாரு, அதுக்கு செருப்படிப்பட்டதுதான் மிச்சம்.
என்னைய சொல்ற? என்ன சொல்ற? சிரிப்பு பட்டியா? என்ன சாமி என்ன நடந்தது? உன்னைய எந்த சிரிக்காவது ஏதாவது பேசனலா சொல்லு. எங்க உன் பொண்டாட்டி? எங்க உன் பொண்டாட்டி? அங்க போவாத போவாத நான் அவகிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், காதுல வாங்கினாளா? என் அண்ணன் சாவ பழைக்க கிடக்குறான், என் அண்ணன் வந்து ஆந்த ஆந்த அழுவுறா. நான் போய் அங்க எல்லாரையும் பாராட்டி சீராட்டினாதான் என் அண்ணனுக்கு ஆயில் கூடுன்னு ஆட்டிக்கிட்டு போனாலே இப்ப எந்த முகர கட்டைய வச்சுக்கிட்டு இங்க அவ வந்திருக்கா? நல்லா குடுத்து அனுப்புனாங்களே முகரையில கும்மா குத்து. விருந்து மருந்து மூணு நாள் தாங்கிறது இப்பவா அது உன் பொண்டாட்டிக்காரிக்கு புரிஞ்சிருக்கும். நான் ஒன்னும் மத்த மாமியார் காரியம் மாதிரிலாம் கிடையாது. சரி, ஏதோ தெரியாம பண்ணிட்டா. உள்ள வந்து ஆக வேண்டிய வேலையை பார்க்க சொல்லு. காலையில இருந்து ஆத்தா பச்சை தண்ணி குடிக்கல. முதல்ல போய் நேர சமயக்கட்டுக்குள்ள டீய போட சொல்லு. எங்க வரமாட்டாலோ நினைச்சுக்கிட்டேன். நல்ல வேலை அவ்வளவு வழியை துரத்தி விட்டுருக்காளுவ.
ஏம்மா அங்க யாரையும் யாரும் துரத்தல, மருமவளும் அந்த சொர்ணமா சேர்ந்துகிட்டு என்ன ஏதோ துரத்தி விட்டாங்க.
என்ன சாமி சொல்ற? என்ன சாமி சொல்ற? சும்மாவா நெசமாவா? என்னையா உன்னைய துரத்தி விட்டாங்களா? ஐயா வாயா, அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு. எங்க இருக்கா அந்த சிறுக்கி? எங்க இருக்கா? அவளை இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு. அவளை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. அவ எனக்கு மாமியாலா இல்ல நான் அவளுக்கு மாமியாலானே இன்னைக்கு ஊரு முன்னாடி அவளை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. கொழுப்பு எடுத்து போய் அலையிறல கொழுப்பு. நாலு நாள் அவ ஆத்தா வீட்டுல உட்காந்து சாப்பிட்டதும் அவளுக்கு எல்லாம் என்ன ஏறி போய் கிடக்கா. இன்னைக்கு இருந்தாலும் இங்க வந்துதான் ஆகணும். எங்க இருக்கா அவ? எங்க இருக்கா அந்த சிறுக்கி?
ஏம்மா அவ வரலமா, வரல.
ஐயோ வரலையா? என்ன சாமி சொல்ற? நீ போய் கூப்பிட்டியா இல்லையா?
நான் போய் கூப்பிட்டு தான் அவ வரல.
என்னாச்சு? ஏன் வரல? ஏன் அந்த சிறுக்கி என்ன கேடா? நல்ல நகையும் நட்டியும் பணத்தையும் கட்டி அவ ஆத்தா வீட்டுல மயக்க வச்சிருக்காள். வராம அங்க உட்காந்து கிடந்தா இங்க இருக்கிற வேலையெல்லாம் யார் பாக்குறது? மாமி என்ன அவளுக்கு வேற கடைன்னு நினைப்ப? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா அவ?
அங்க நடந்ததெல்லாம் சொன்னா நான் என்ன பண்றது? எதுவும் உன்கிட்ட சொல்ல எனக்கு விருப்பம் இல்ல. சரி நீ பாட்டுக்கு போ, வேலையை பாரு.
நீ இனிமே அவளை பத்தி பேசாத. இந்த வீட்டுல அவளை பத்தி பேச்சே யாரும் எடுக்க கூடாது. அவளை இந்த வீட்டுக்கு வந்தாலும் அவளை உள்ள சேர்க்கணுமா வேணாமான்னு நான் தான் முடிவு பண்ணணும். எனக்கு தெரியாம உன் மருமகளை போய் பாக்குறது, என்னாச்சு ஏதாச்சும் கேக்குறது, ஏதாவது நீ சேர்க்காத வேலையை வச்சுக்கிட்ட நல்லா இருக்காதுமா சொல்லிட்டு நல்லா இருக்காது.
உன் மாமியாருக்கு நெஞ்சு வலி சொல்லியா வரல?
ஏம்மா இப்பதானே சொன்ன, அவளை பத்தி பேசாதுன்னு சொன்னா இல்லையா? போய் சோத்தாக்குற வேலையை பாருமா.
ஏய் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குற? அதுக்கு பதில் சொல்லாம ஜோராக்கு ஜோராக்குன்னா என்னால முடியுதா? என்னால முடியலடா. ஒரு பொம்பளை எல்லா வேலைக்கும் எப்படி இந்த வயசான காலத்துல பாக்குறது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா அவ? இல்ல நான் போய் அவளை கூப்பிடுறேன். வந்தா வரட்டும், வரலையா அவ ஆத்தா வீட்டோட கிடந்துரட்டும். இதுதான் ஏன் முடிவு.
அம்மா நான் சொல்லிட்டேன், அவளை பத்தி நீ பேசாத. அவ சங்காத்தமே நம்மளுக்கு வேணாம். என் பிள்ளை ரெண்டு ஆத்தா இல்லாம வளர்ந்தாலும் வளரட்டும், ஆனா அவ இனி இந்த வாசப்படிய மிதிக்க கூடாது.
என்ன சாமி அப்படி என்னையா நடந்துச்சு? ஐயா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு மானு குட்டி முயல குட்டியை சுத்துற மாதிரி சுத்துவியா ஐயா? நான் பெத்த மவன் நீயா இது? எ சாமி, ஐயோ நான் கும்பிடுற கடவுளுக்கு கைவிடல மகமாயி. கும்பிட்டு நாளா என் புள்ள பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு ஆத்தால மதிக்கல மதிக்கலன்னு அவனை நான் தப்பா நினைச்சிட்டனே முருகா. என் பிள்ளை எனக்காக எனக்காக மட்டும்தான் வாழுறான், இந்த ஆத்தாளுக்காக மட்டும்தான் வாழுறான்னு நீ காமிச்சிட்ட. மறிக்குழுந்தே மறிக்குழுந்தே கண்ணை தொடச்சுக்க மறிக்குழுந்தே. இப்பதான் நீ தைரியமா இருக்கணும். பேச்சு என்ன பெரிய இவளா? அன்னைக்கு அவளை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரும்பொழுதே நினைச்சேன், என்னைக்கா இருந்தாலும் இந்த கிளி நம்மளை விட்டு பறந்து போயிடும்னு. பத்தியா நம்ம வீட்டுல இருந்த வரைக்கும் எப்படி பொட்டி பம்மா இருந்தவ கொஞ்சம் துடுக்கெடுத்தது எப்படி ஓடிட்டா பாத்தியா? காசு பணத்துக்கு ஆசை வச்சுட்டாடா அவ, காசு பணத்துக்கு ஆசை வச்சுட்டா. இனிமே அவ உன்னைய தேடி வர மாட்டா, உன்னைய மதிக்க கூட மாட்டாளே.
சரியாதாம்மா சொன்ன. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு அப்படியே ஈட்டிய பாய்ச்சின மாதிரி இருக்குமா. என்னென்ன பேச்சு பேசுனா தெரியுமா? அவளா அப்படி பேசுனா எனக்கு நினைக்க நினைக்க இவளுக்காகவா இத்தனை வருஷம் நாம இந்த ஊருக்குள்ள வாழ்ந்தோம், இவளுக்காகவா இவ அண்ணனை அண்ணைய பண்ணதெல்லாம் பொறுத்துக்கிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருந்தோம்னு எனக்கு அப்படியே அடிவயிறு பத்தி எரியுதுமா. ஏதோ ஒண்ணு, ஆனா அந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நடக்குது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இவ எதுக்காக இப்படி எல்லாம் பேசுனான்னு எனக்கு இன்னும் புரியலமா. அவ அண்ணன் முடியாத கிடக்குறானா, அதை நான் போய் பார்க்கலையா, அதனால அவ என்னைய வேணான்னு சொல்றாமா. என்னை அவ விரும்பினான்னு ஒரே காரணத்துக்காக நீ பார்த்த உன் அண்ணன் மகளை நான் தூக்கி எறிஞ்சிட்டு அவ கழுத்துல தாலி கட்டினேன். அந்த ஒரு நன்றி கூட இல்ல பாருமா அவளுக்கு.
அடப்போடா முட்டா பயல, இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு எந்த கதையை எந்த கதையோட பேசுறான் பாரு. உனக்கு இம்புட்டு நாளா தெரியலையாடா? இப்பவாது புரிஞ்சுக்கடா. ஆத்தா எது சொன்னாலும் எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்காக மட்டும்தான் செய்வானு இப்பவாது புரிஞ்சுக்க. பல்ல பல்ல காட்டுறவ சேலைய சேலை உரிக்கிறவளாம் நல்லவ கிடையாது. பத்து மாசம் சுமந்து பெத்து வளர்த்து ஆளக்கணும் ஆத்தா தான் என்னைக்கு உனக்கு முக்கியம்னு தெரிஞ்சுக்கையா. இனியாவது இந்த ஆத்தா பேச்ச கேட்டு புத்தியா பழிச்சுக்க. உனக்கு உன் பிள்ளைகளுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிடாதையா. இந்த பூமியில ஆத்தா உசுறு இருக்கிற வரையும் நான் உனக்கு துணையா இருப்பேன் சாமி. இந்த சிரிக்கி பாதியில வந்தவ அதான் பாதியிலேயே போயிட்டா. பணத்தை பார்த்ததும் என் பிள்ளை பாசத்தை மறந்து விட்டா பாத்தியா அவ.
நாலு நாள் போனதுக்கு என்ன நிலைமை பத்தியா? அவளை நாம இது நாள் வரையும் சரி அவ ஆத்தா வீட்டுக்கு போடி வாடி உறவு கொண்டாடுடின்னு சொல்லி இருந்தா நம்ம நிலவரம் இந்த ஊருக்குள்ள என்ன ஆயிருக்கும்னு எப்பயாவது புரிஞ்சுக்கையா? ஆனாலும் அவளை அப்படியே விடக்கூடாது. என் பிள்ளை அசிங்கப்படுத்தினதுக்கு அவளுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். நீ உன் பொண்டாட்டி வேணும்னு தேடி போனாலும் போ, என் பிள்ளை அசிங்கப்பட்டு இப்ப என் முன்னாடி கண்ணு கலங்கி நிக்கிறா. அதுக்காக என் உசுறு இருக்கிற வரையும் அவ இந்த வீட்டை நாட முடியாது. அஞ்சு நிமிஷம் உட்காரியா? ஆத்தாளுக்கு செய்ய தெரியாத சமையலா? அந்த காலத்துல எல்லாம் எம்மா உன் சோத்தை தவிர வேற யார் கைமணமும் நல்லா இல்ல நல்லா இல்லன்னு சொல்ல பிள்ளை. சிரிக்கி மாவ சிரிக்கி வந்து மொத்தமா மாத்தி விட்டா. ஆனா ஆண்டவா, ஆத்தா பாசம் உண்மையானதுன்னு எப்படி நிரூபிச்சுட்டான் பாத்தியா? ஆத்தா உனக்கு பிடிச்ச உருண்டை சோறு செஞ்சு தரண்டி, உருண்டை சோறு செஞ்சு தரேன். ஆத்தா இந்த வார இரு இரு. என் பிள்ளை இப்படி கலக்கி போய் நிற்கிறாள். எனக்கு நெஞ்சுவலி வந்துருச்சுன்னு நினைச்சேன். ஆனா என் பிள்ளை நெஞ்சில குத்தி எழுப்பிருக்காளே சிரிக்கி. நீ அவன் இந்த வீட்டு பக்கம் வருவா, நான் இந்த வீட்டுல இருந்து போனமா சுடுகாட்டுக்கு போற வரையும் அவன் இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க முடியாது. என் மவகிட்ட இந்த கொடுமையெல்லாம் சொன்னாதான் என் மனசு ஆறும். பாவம் அவ வேற பக்கத்துல இருந்துகிட்டு ஆத்தா வீட்டுல நடக்கிற கொடுமையெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு பக்கம் சாவுறா. இந்த சிரிக்கியால இந்த குடும்பம் என்ன கதிக்க ஆளாவது பாத்துக்கங்க மக்களே. ஐயோ அம்மா
ஏ கனி குந்தாணி குள்ளிச்சி எம்பிட்டு நேரம் கிளம்பு வாடியே.
வந்துட்ட இருக்கலை.
ஏய் என்னடி சாமி கும்பிட்டியா? போய் சாமி கும்பிட்டுட்டு விபூதி வச்சுட்டு வா. தலைக்கு பூ கூட வைக்கல, அப்படியே சும்மா வர. எத்த பூ இல்லையா?
நான் எப்பவும் காலேஜுக்கு இப்படி தானடா வருவேன், அப்புறம் என்ன புதுசா?
அதெல்லாம் அப்போ, ஆனா இப்போ இப்படி எல்லாம் வரக்கூடாது. எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ வரணும். கனி மாமா ஒண்ணும் இல்ல மாமா, பாருங்க மாமா, வீட்டுல இருக்கிற மாதிரியே இருக்கா, அதனாலதான் ஒரு காலேஜ் போற புள்ள மாதிரியே இருக்கா. சரி சரி, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. என்னங்க மாமா காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு அவளுக்கு. அவளுக்கு நேரம் நேரத்துல காலேஜ்ல கொண்டு போய் விட வேணாம். காலையிலே குளிச்சு எழுந்து கிளம்பி அவளுக்காக இங்க வந்து நிக்கிறேன் பாருங்க. இனிமே நீ அவளை காலேஜ்ல கொண்டு விட வேணாம்டா.
எதுக்கு அவன் கொண்டு விடக்கூடாது? இம்புட்டு நேரம் அவன் தானே போய் விட்டான், அப்புறம் என்ன? ஏய் அவளை கூப்பிட்டுக்கிட்டு நீ கிளம்பு.
தங்கம், குடும்பம் நான் நடத்துறேனா இல்ல நீ நடத்துறியா? இவ்வளவு நாளும் நான் சொல்லி தானே அவன் கொண்டு போய் விட்டான். இப்ப நான் சொல்றேன், இனிமே அவன் கொண்டு போக தேவையில்லை.
அதான் எதுக்கு?
ஆ போற வர இடமெல்லாம் இவன் கூட சுத்துறதால என் வீட்டு பிள்ளைய தான் தப்பா பேசுறாங்க.
யோ யோ யோ, அட அறிவு கட்ட முட்டாள, என்னையா பேசிக்கிட்டு இருக்க? ஊராருக்காரர் சொல்றாருன்னு ஏன் பிள்ளைய பத்தி தப்பா சொல்ற? நல்லா இருக்காது பாத்துக்க. என் கனி அப்படி கிடையாது, கலையும் அப்படி கிடையாது.
ஏய் அதுக்காகலாம் ஒண்ணும் இல்லடி. நேத்து என் அக்கா சொன்ன பையன் வந்திருந்தாவில, கனி படிக்கிற காலேஜ்ல தான் அடுத்த வருஷம் பூமாரியை சேர்க்கலாம்னு இருக்காங்களாம்.
அதுக்காக அதுக்காக இப்ப என்ன?
அதனால காலேஜ் எப்படி இருக்கு ஏதா இருக்கு, பொண்ணுங்களுக்கு சேஃப்டியான்னு இப்பதுல இருந்து அவங்க அண்ணா ஒரு ஒரு பாதுகாப்பா இருக்கான்னு அவங்க தங்கச்சிக்காக சரி கனியை கொண்டு நானே விடுறேன்னு சொன்னான்.
இல்லையே, உண்மையை பேசுற மாதிரி இருந்தா நீ இப்படி எல்லாம் உழப்பிக்கிட்டு இருக்க மாட்டே. என்ன விவரம்?
இதாண்டி உண்மை.
பூமாரி பிள்ளையா அடுத்த வருஷம் கனி படிக்கிற காலேஜ்ல தான் அக்கா வீட்டுல சேர்க்க போறாங்களாம். சரி சும்மா காலேஜுக்குள்ள போய் பார்க்க முடியாது இல்லையா, அதான் தினந்தோறும் கனியை கொண்டு போய் வீராவே விடுறோம்னு சொல்லிட்டான். வீராவா? அவன் கூட எல்லாம் கனி போக கூடாது. யார் கூட போகணும்னு எனக்கு தெரியும். அவன் உன்னைய மாதிரி பைக்லயும் சைக்கிளையும் கூட்டு போலடா, கார்ல கூப்பிட்டு போறேன். நீயும் அவளை கொண்டு போய் விடுனா ரொம்ப சிலுத்துக்குற. அதனால நான் வீரா கூட அனுப்புறேன் கொஞ்ச நாளைக்கு. வேற எதுவும் வேலை இருந்தா போய் பாரு. எனக்கு இவளை கொண்டு விடுறதோட வேற வேலை எதுவும் இல்ல. காரியம் கூடி வர நேரத்துல எப்படி பாரு, காண்டம் இருக்கும். இட்டா இன்னும் உன் புருஷன் ஓரா முட்டை மணி நோண்டு எடுத்துருவான். கனியை கொண்டு என் கூட அனுப்பி.
நான் என்ன செய்ய, இந்த ஆளு பிடிவாதம் பண்ணிக்கிறான்.
கனி நீ உள்ள போய் இருமா, தம்பி ஒரு பிள்ளை தம்பி கூட கார்ல கிளம்பு.
ஆ சரிங்க மாமா.
ஏன் வேண்டாம் நிக்கிற, வந்து சோத்த எடுத்து வை. ஒவ்வொரு நான் உனக்கு சொல்லணும். வேலைக்கு போற வேலைக்கு என்னென்ன பார்த்து கொடுக்கணும்னு ஒரு அறிவு கிடையாது. மூணு நேரமும் நல்லா மூக்க பிடிக்க தூங்கு தின்னுன்னா நல்லா செய்வேன்.
மூணு நேரமா அப்படியே நாங்க திங்கவும் தூங்கவும் தான் இருக்கோம்.
ஏய்
சொல்லு,
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? உன் மாமா அவ கூட போன்னு சொன்னா நீ போயிடுவியா? என்னால போக முடியாது, நான் கலை கூட தான் சொல்லுவேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
உனக்கு தெரியும்ல என் மாமா வைத்து நான் எதுவும் பேச மாட்டேனே, அப்புறம் என்ன, நான் அவன் கூடயே போய்க்கிறேன்.
அப்ப உனக்கும் அவன் மேல ஏதோ இருக்கு போலயே.
கலை மரியாதையா பேசு, தேவையில்லாத இப்படிலாம் பேசுன நான் அப்புறம் உன் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன். நேத்து நீ பேசுனது என்னால இன்னும் ஜீரணிக்க முடியல. சும்மா எரிச்சல் உண்டாக்கிட்டு என்னடா என்ன உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க? கேட்க எனக்கு யாரும் இல்லைன்னு உன் இஷ்டத்துக்கு நீ பேசுற, அவன் இஷ்டத்துக்கு அவன் பேசுறான். வீட்டுல சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா?
எங்க வேணா சொல்லு, நீ இன்னைக்கு அவன் கூட எப்படி போறேன்னு நானும் பாக்குறேன்டி.
டேய் நான் உனக்கு அக்கா மாறடா, புரிஞ்சுக்கோடா.
அக்கா வந்து சொக்காவாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னடா என்ன பாப்பாவை எதுக்கு மிரட்டுற? என்னமா சொன்ன இப்ப உன்ன?
ஒன்றும் இல்லை மாமா.
டேய் என்ன ஆ உன் திமிர் கட்டுற வேலையில உங்க அப்பா உங்க அம்மாவோட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத. இல்ல மாமா. ஏய் கனி, நான் வெளில வெயிட் பண்றவா. என்னடா ஏன் முன்னாடியே ஏய் வா போன்ற? மரியாதையா அக்கான்னு கூப்பிட்டுடா. கனி அக்கா வெளில வெயிட் பண்றேன், மரியாதையா வாங்க அக்கா. போதுமா? அந்த பயம் இருக்கணும். மிளகா முக்கா உன் மேல பயம்தான் அப்படியே.
நம்ம பேசுனது நம்ம செஞ்சதும் சரியா தப்பா ஒண்ணுமே புரியல. ஒரு சொடக்கு போடுற நிமிஷத்துல ஏதோ நடந்து போயிடுச்சு. நாமளும் ஒரு வாய்க்கு வந்த மாதிரி பேசிவிட்டோம். என்ன பண்றது? இப்பவே வீட்டுக்கு கிளம்பி போகட்டுமா? போனாங்க என்ன நடக்கும்னு தெரியலையே. ஐயோ அண்ணனை வந்து பார்க்கலன்ற ஆவேசத்துல தானே நம்ம அப்படி பேசணும். அந்த மனசை புரிஞ்சு பாரா என்ன. ஆனா நாம தான் வார்த்தையை வாரி கொட்டிவிட்டோம். திரும்ப அதை அள்ள முடியாது. இந்த மனசை மூஞ்சியே செத்து போயிடுச்சு. ஐயோ ஐயோ எனக்கு ஆள் வளர்ந்துருக்கணே தவிர அறிவு கொஞ்சம் கூட வளரல. என்ன ஒரு வார்த்தை சொன்னா கூட அவர் தாங்க மாட்டாரே. இப்போ என் மயனி முன்னாடி வேற நான் அவரை அசிங்கப்படுத்தி விட்டனே. ஐயோ என் புருஷன் பாவம் என்ன செய்யறாருன்னு தெரியல. பேச்சி ஆ சொல்லுங்க. என்ன தூங்கி எழுந்துட்டாரா? அண்ணனுக்கு வர காப்பி எதுவும் வச்சு கொடுக்கட்டுமா? பேச்சி சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்காத பேச்சி என்கிட்ட. ஏன் பேச்சி என்ன நீ? அவர் வந்து உன்னை கூப்பிடுறாரு, போறதை விட்டுவிட்டு இப்படி எல்லாம் பேசுற? நிஜமாவுமே நான் உன் மேல கோவமா இருக்க பேச்சி. அவர் கூட பிறந்த தங்கச்சியா நான் கேட்கறேன், நீ இப்படி பண்ணது ரொம்ப தப்பு. நான் ஏதோ ஒரு ஆதங்கத்துல உன் அண்ணனை பார்க்க உன் புருஷனும் உன் மாமியாரும் வரலன்னு உன்கிட்ட சொல்லிட்டேன். அதை நீ சின்ன குழந்தை மாதிரி அப்படியே அவங்க கிட்ட திருப்ப கேப்பியா? உனக்கு எது நல்லது எது கெட்டதுனே தெரியாதா? ஏன் பேச்சு இப்படி ஒரு வெள்ளந்தியா இருக்க? நான் என்ன சொல்றது? நீ உடனே கிளம்பு வீட்டுக்கு. எப்படி மைனி நான் அவங்க மூஞ்சில முழிக்கிறது? என் மாமியாருக்கு வேற நெஞ்சு வலின்னு சொன்னாரு.
என்னால இங்க இருக்கவும் முடியல, அங்க போகவும் மனம் இல்ல. அதுக்கு தான் சொல்றேன், உன் வீட்டுக்கு இப்பவே கிளம்பு. அங்க போனா தெரியும்ல, நாலு அடி அடிச்சாலும் வாங்கிக்க. யாரு? உன் புருஷன் தானே. என்ன இருந்தாலும் நீ பண்ணது தப்பு. இப்படியெல்லாம் அவரை கஷ்டப்படுத்தி பேசியிருக்க கூடாது பேச்சி. இல்ல மைனி, நான் ஒரு அறிவு கட்டவ. வாங்கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி இப்போ உன் குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஆக்கிட்டேன். அவையெல்லாம் உன்னைய ரொம்ப அடிமை மாதிரி நடத்துறாங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டுறாங்க. நீ எங்க கூட இருக்கிறது பிடிக்கலன்னு நான் சொல்லி தானே சண்டை பெருசாச்சு. அதுக்காக நான் உன் புருஷன் காலில் வேணாலும் விட தயாரா இருக்கேன். ஐயோ என்ன மைனி நீங்க, அதெல்லாம் வேணாம். அப்படிலாம் இல்லை பேச்சி. இத்தனை வருஷமா ஊர் உலகம் என்ன பேசிக்குது? வசதியில நீங்க குறைஞ்சவங்களா இருக்கிறதால தான் நாங்க ஏதோ உங்களை ஒதுக்கி வச்ச மாதிரி இல்லை பேசுது. ஆனா உண்மை என்னன்னு எனக்கும் உனக்கும் தானே தெரியும். உன் அண்ணனுக்கு முடியலன்னதும் நீ ஓடி வந்த. அதை பார்த்தா ஊரு என்ன சொல்லுது? ஐயையோ இங்க பாரு, இத்தனை வருஷமா பிரிஞ்சு இருந்த குடும்பம் சேர்ந்துருச்சு, இருந்தாலும் மருமையனை சேர்த்துக்கல, அவனை ஒரு தோட்டத்து வேலைக்காரனா தான் பாக்குறாங்கன்னு ஏன் காதுபடவே பேசுறாங்க. அதெல்லாம் யாரால? உன் புருஷனும் உன் மாமியாரும் ஒரு எட்டு என் வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த பேச்செல்லாம் காத்தோட காத்தா பறந்துடாதா? நான் யாருக்காக சொல்றேன்? உங்க நல்லதுக்காக தானே சொல்றேன். ஊருக்குள்ள அப்பதான் உங்களுக்கும் ஒரு மரியாதை கிடைக்கும். நான் சொன்னது எதுவும் தப்பா? தப்புன்னா உன் செருப்பு கொண்டு என்ன அடிமா. நீங்க எந்த தப்பும் பண்ணல. தப்பு பண்ணது எல்லாம் நான் தான். உங்க பேச்ச கேட்காம அவளை கல்யாணம் பண்ணதும் என் தப்பு தான். அப்படியே போயிருந்தாலும் அண்ணா ஆத்தா யாரும் வேணான்னு இருந்ததும் என் தப்பு தான். சரி, நடந்ததையே நினைச்சு யோசிச்சுட்டு இருக்காத. என்ன பண்ணலாம்னு பாரு. கொடுத்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு உன் வீட்டுக்கு போ. உன் மாமியா கண்டிப்பா ஏத்துக்கும். அவளுக்கு நீ நகை நட்டு எதுவும் போட்டு வரலன்னு கொஞ்சம் கோவம் இருக்கும். இப்ப இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தனா சமாதானம் ஆயிடுவாங்க. இப்ப நீ நகை நட்டோட உன் வீட்டுக்கு போய் பாரேன், உனக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். ஏதோ சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கேன்னு சொல்லிட்டேன். இனி உன் விருப்பம் தான். திரும்பவும் அப்புறம் உன் குடும்பத்துல எதுவும் சண்டைனா அதுக்கு நான் காரணமாயிட போறேன். சரி, பணியிலே நிக்காத, உள்ள வா. என்ன நீ இருக்கிறதாலதான் எனக்கு கூட மாட ஒத்தாசை பண்ற. ஐயோ இல்லனா நான் மட்டும்தான் தனியா கிடந்து கஷ்டப்படணும். மேலுக்க முடியாத உன் அண்ணனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? உன் அண்ணன் தான் புலம்பிக்கிட்டே இருக்காரு, மச்சான் வந்து பார்க்கல மச்சான் வந்து பார்க்கலன்னு. உன் புருஷனை நாங்களாம் மருமையினா தான் பாக்குறோம். ஆனா உன் புருஷன் தான் எங்களை யாரோ மாதிரி பாக்குறாரு. நானும் அவரை மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்து பொண்ணா இருந்து தானே உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வசதி வாய்ப்புன்னு நல்லா இருக்கேன். ஒருவேளை உன் புருஷன் எல்லாரும் தான் சேர்ந்துட்டாங்களே, செய்ய வேண்டியதை இன்னும் செய்யலன்னு எதுவும் எதிர்பார்க்கறாரா? யார் மனசுல என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஆண்டவனுக்கு தான் தெரியும். நீ மனசை தளர விடாதம்மா. நல்ல இடம்னு நீ போன, ஆனா அது இப்படி சாக்கடையா இருக்கும்னா பார்த்தோம். சரிதா சரி பா. ஆனா என்னைக்கும் உனக்கு நாங்க இருக்கோம், அது மட்டும் உண்மை. நான் இருக்கேன், உன் கூடவே நான் இருக்கேன். என்னைய நம்பு சரியா?